ஹாய் எவ்ரிஒன், என் பேர் ஏஎஸ் ஃபர்னாஸ் ஹாசன். நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் ப்ராஜெக்ட் வந்து ஏஐ ரோபோட். அது ஃபார்வர்ட், பேக்வர்ட், லெஃப்ட், ரைட்டு திரும்பும். வாய்ஸ் கமாண்டில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ எடுத்து என்ன பார்த்தேன்னு சொல்லும், என்ன கொஸ்டின் கேட்டால் ஆன்சர் சொல்லும். அதுக்கு நான் Raspberry Pi G B, motor driver, U S B hub, அதுக்கப்புறம் நிறைய காம்பனன்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி அதை பில்ட் பண்ணியிருக்கேன். சாஃப்ட்வேரில் மெயினாக எஸ்டிடி, டிடிஎஸும் விஎல்எம்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். விஎல்எம் தான் மெயினு. ஏன்னா இது வந்து கண்ணு தெரியாதவங்களுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் கொடுத்துருக்கேன். ஸோ விஎல்எம் வந்து ஃபோட்டோ எடுத்து என்ன பார்த்தேன்னு சொல்லும். இதுக்கு நான் டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. இதோட காஸ்ட் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் வந்துச்சு. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து ஒரு ப்ரோட்டோடைப் தான். இது இன்னும் நான் ஃபுல்லாக மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு வரலை. ஆனால் இது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இந்த வடிவா டெக்கில் வந்து கிடைக்கிறது. மட்டும் இல்லாமல் நான் செவன் லேக் வின் பண்ணியிருக்கேன்னா எனக்கே வந்து மை செல்ஃபே எனக்கு வந்து ப்ரௌடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது இன்னும் ப்ராடக்ட் ஃபினிஷ் ஆகலை. ஃபினிஷ் ஆனவுடனே மார்க்கெட்டிங்க்கும் நான் எடுத்துகிட்டு வருவேன் இதை.
உனக்கு யார் சப்போர்ட்?
எனக்கு சப்போர்ட் பண்ணது என் அப்பா தான். அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்லுக் பண்ணி கொடுத்தாங்க. உள்ளே இருக்கிற ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நான் பண்ணிட்டேன்.
நே
ஸ்கூலில் வந்து எங்கள் ரோபோட்டிக் சார் வந்து சப்போர்ட் பண்ணார். ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் வந்து இந்த ராஸ்பெரி பை, அல்ட்ராசோனிக்ஸ் இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாரு. அண்ட் இது வந்து ஜஸ்ட் ப்ராடக்ட்னால, ப்ரோட்டோடைப்னால இது நான் இன்னும் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு வரல, இன்னும் செல் பண்ணலை. பட் அது நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எல்லாமே வச்சு அன்லிமிட்டடாக வச்சு சப்ஸ்கிரிப்ஷன்லாம் வச்சு ப்ராஃபிட்லாம் பார்த்து நான் மார்க்கெட்டில் செல் பண்ணலான்னு இருக்கேன்.
இது அட்- இதோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்கு?
இதோட டெவலப்மெண்ட்னா இது வந்து சர்வரில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இது லோக்கலாக எட்ஜ் ஏஐ வச்சு பண்ணலான்னு இருக்கேன். அது இன்னும் ஃபாஸ்டராக இருக்கும்.
அது கூடுதலா காஸ்ட் ஆகும்.
அது கூடுதலாக காஸ்ட் ஆகாது. அது நம்மளே ஓனாக கோட் பண்ணுறது. ஸோ அது பைத்தானில் my Python நல்லா தெரிஞ்சாலும் நம்மளே ஓனாக கோட் பண்ணிக்கலாம்.